ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா dishwash ஜெல்லோட மல்டி கலர்ஸ் காம்பவுண்ட் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஒரு கிலோ கான்சன்ட்ரேட்டுக்கு நாலு கிலோ தண்ணி சேர்த்து உங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்ல கிளியர் டைப்பில் உங்களுடைய ப்ராடக்ட் ரெடி ஆகும். அதாவது dishwash gel சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரா மெட்டீரியல்ஸை ஆரம்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பவுண்ட் வாங்கி ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் கலந்து நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி சேல் பண்ணிக்கலாம் கலர்ஃபுல்லாக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட கான்சன்ட்ரேட் அவைலபிளாக இருக்குது. So medium quality, high quality, low குவாலிட்டின்னு நீங்கள் என்ன குவாலிட்டியில் உங்கள் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எல்லா குவாலிட்டிக்கும் நம்மக்கிட்ட கான்சன்ட்ரேட் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டை ரெடி பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மேலே இருக்க நம்பருக்கு. கண்டிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டுக்கும் அனுப்பிட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவல் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி இல்லை மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.